Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தாங்க. எல்லாருமே என்ன தான் தீபாவளி கொண்டாட்டம் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நிச்சயமாக நிறைய பேர் வந்து இந்த தீபாவளிக்கு அடுத்து வரப்போகிற மகா கந்த சஷ்டி விரதத்துக்காக நிறைய பேர் வந்து காத்துட்ருப்பீங்க. நிறைய பேர் வந்து முன்னேற்பாடுகள் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க. ஏன்னா வந்து தீபாவளி முடிஞ்சதோட இந்த மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இது எல்லாமே வந்து ஒரு ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குழந்தை பாக்கியத்துக்காகவே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மிக கடுமையான ஒரு விரதம் வந்து இந்த மகா கந்த சஷ்டி விரதம். அகப்பையில் இருந்தால்தானே சட்டியில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெண்களின் கருப்பையான அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சஷ்டியில் விரதம் இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ரொம்ப ஒரு மகத்துவமான ஒரு விரதம். ஸோ முருகப்பெருமானை நம்பி நம்ம முழுமையாக விரதம் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அவர் அடுத்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. அந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இன்னும் ஒரே ஒரு நாள் தாங்க இருக்குது. அதாவது வர்ற புதன்கிழமை, அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளை கழித்து புதன்கிழமை வந்து இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பமாகுது. இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா வர்ற 22ஆம் தேதி ஆரம்பித்து வர்ற 27ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. 6 நாள் விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு வரைக்கும் விரதம் இருந்தால் போதும். இல்லை நான் 7 நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க 28ஆம் தேதி வரைக்கும் திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த விரத முறை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய முறைகள் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லி டீட்டெயில்டாக பெரிய வீடியோவே நம்ம போட்டாச்சு. இருந்தாலும் புதுசாக நிறைய பேர் வந்து பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். இதில் விரத முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விரத முறைகள் இருக்குது. இதில் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்களுக்கு, நான் இப்போ தான் புதுசாக இதுக்காகவே வந்து நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு எந்த முறை வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய முறைகளில் முதல் முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் தண்ணீர் மட்டுமே குடிச்சிட்டு இருக்கக்கூடிய பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் 6-7 நாட்களுமே கோயில்லையே போய் தங்கி இருந்து இந்த மாதிரி விரதம் இருந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு விரதத்தை கோயில்லையே முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா துளசி விரதம், துளசி தீர்த்தத்தை மட்டுமே குடிச்சிட்டு <clears throat> விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இளநீர் விரதம், 3 வேளையுமே இளநீர் மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. இல்லைன்னா வந்து முதல் நாள் வந்து ஒரு இளநீர், அடுத்த நாள் 2, அடுத்து மூன்றாவது நாள் வந்து 3 இளநீர் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வச்சுட்டு இப்போ 6வது நாளோ 7வது நாளோ விரதம் முடிக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து கணக்கு பண்ணி இளநீர் விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மிளகு விரதம். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் 2 மிளகுன்னு ஒவ்வொரு நாளும் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும். கடைசியில் 6வது நாள் விரதம் முடிக்கும்போது 6 மிளகு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு விரதத்தை ஆரம்பித்து விரதத்தை முடிச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பால் விரதம். 3 வேளையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பழ விரதம். 3 வேளையுமே ஒரே ஒரு வாழைப்பழம், மேக்ஸிமம் வாழைப்பழம் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் எந்த பழம் எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஆனால் ஒரு பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் பழ விரதம். என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பழ விரதமும் பால் பழ விரதமும் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது புதுசாக விரதம் இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஃபர்டிலிட்டிக்கு பூஸ்டப் ஆகிறதுக்கும் இந்த டிடாக்ஸ் டைப் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து பால் விரதத்தை கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பழ விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ரூட் பேஸ்டு டயட்டுங்கிறது உங்களுக்கு ரொம்பவே உங்களோட பாடியை வந்து டிடாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அல்கலைன் டயட் மாதிரி ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஸோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க வந்து பழ விரதங்கள் வந்து இருக்கலாம், தப்பே கிடையாது. நிறைய ஃப்ரூட்ஸ், ஆனால் ஹோல் ஃப்ரூட்டாக சாப்பிடுங்க முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஜூஸாக சாப்பிட்டிங்கன்னா சுகர் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து ஹோல் ஃப்ரூட்டாக சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னால் இல்லை இந்த விரதம் எதுவுமே வந்து என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 3 வேளையுமே டிஃபன் ஐட்டம், இட்லி அதாவது இடியாப்பம் அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா 3 வேளையுமே உப்பு இல்லாத தயிர் சாதம் இந்த மாதிரி வந்து கூட நீங்கள் இருந்துக்கலாம். இல்லைன்னா 6 நாட்களுமே வந்து 6 நாட்களோ 7 நாட்களோ நீங்கள் வந்து காலையில் ஒரு பொழுது மட்டும் சாப்பிடாம இருந்து நீங்கள் விரதம் முடிச்சுக்கலாம். இப்படி எந்த முறைகள் வேணாலும் செய்யலாம். அப்புறம் நம்ம சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி அக்கா நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒன்று சேராமல் இப்படி சுத்தமாக இருந்தால் போதாதாக்கா, கண்டிப்பாக விரதம் இருக்கணுமா, அப்படி இருந்தால் தான் நல்லதாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கம்பல்சரி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் விரதம் இல்லாமலும் முழு நம்பிக்கையோடு 2 நேரம் காலையிலையும் நைட்டும் வந்து பூஜை பண்ணிவிட்டு மற்றபடி நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம சுத்தமாக இருந்து நீங்கள் 6 நாளுமே வந்து முருகனை நினச்சாலே அதுக்குண்டான பலனே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சஷ்டி அன்னைக்கு நீங்கள் வந்து கோயிலுக்கு போய் சூரசம்ஹாரம் பார்க்குறது, திருக்கல்யாணம் பார்க்குறது, பார்த்துட்டு நெய் தீபம் போட்டுட்டு முருகனை வழிபட்டுட்டு வர்றது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு உங்களோட வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி வைக்கும். ஸோ அதனால் நீங்கள் கம்பல்சரி விரதம் இருக்கணும், பட்டினி விரதம் தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களோட உடல் ஒத்துழைக்கும் அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கிறதுக்கு பின்னாடியும் வந்து ஒரு சயின்டிஃபிக் ரீசன், உங்களோட பாடி வந்து நல்லாவே டிடாக்ஸ் ஆகும். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு 6 நாட்கள் இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட பாடி வந்து நல்லாவே டீடாக்ஸ் ஆகி நல்லா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியானது ஒரு விஷயத்துக்காக தான் இதை வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து கம்பல்சரி கிடையாது, நம்பிக்கை இருந்துச்சு உங்களால் முடியும்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ இதை வந்து நீங்கள் எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வர 22ஆம் தேதி ஆரம்பிக்குது அப்படின்னா நாளைக்கே நீங்கள் 21ஆம் தேதி நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே சுத்தமாக வீடை வந்து இது பண்ணிவிட்டு கணவன் மனைவி ஒன்று சேராமல் நான்வெஜ் எதுவும் புழங்காமல் முதல் நாள்லேருந்தே வந்து நீங்கள் சுத்தமாக இருக்க ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே குளிச்சுட்டு நெய் தீபம் போட்டு வீட்டிலேயே வெத்தலை பாக்கு வச்சு நீங்கள் வந்து அந்த ஷட்கோண கோலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் ஒரு தீபம் ஏற்றுவாங்க, அடுத்த நாள் 2, அடுத்த நாள் 3, அடுத்த நாள் 4ன்னு 5-6 நாட்களுக்கும் 6 தீபம் ஏற்றி முடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் இந்த சஷ்டி விரதத்தை பற்றி உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸ் எல்லாமே ஒரு ஒரு வீடியோவாக நம்ம சேனலில் டெய்லி வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வருஷம் முழு நம்பிக்கையோட மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த முருகன் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்காக இறைவனை வேண்டிக்கிறேன். Okay friends, bye, thank you.